சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 MD Sakthi Anandan அவர்கள் இப்போ எங்கே இருக்கிறாங்க? அது மட்டும் இல்லாமல் சிவகுமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு நம்ம கமெண்ட்ஸில் 18/3/2025 அவருக்கும் அந்த பதிலை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 3 வகையான கேள்விகளுக்கு ஒரு விஷயம் நமக்கு வந்து நல்ல விடை தெரிய போகுது. அந்த அடிப்படையில் 69 லட்சம் இன்னும் சொல்ல குடும்ப உறுப்பினர்களாக மைவி3யில் இருக்கக்கூடிய ஆட்ஸ் பார்த்து சம்பாரித்து வேறு லெவலுக்கு போய்கிட்டு இருந்த 2 வருஷம் காலத்தில் ஒரு புயல் அடித்து இன்னைக்கு ஓஞ்சி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, தமிழ் சொந்தங்களே, என்னங்க ஜெயிலேருந்து அவங்க அழைச்சிட்டு வந்துட்டாங்க, கம்பெனி இழுத்து மூடியாச்சு, ப்ரொடக்ஷனை நிப்பாட்டியாச்சு, பணமும் உங்களுக்கு கொடுக்கல, எதுக்கு ஏன் நீ அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அவங்களுக்காகவே இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். நிறைய நண்பர்கள் வந்து ஒரு நாளைக்கு 5 வீடியோ போடுறாங்க, 6 வீடியோ போடுறாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவங்க போட முடியும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ மைவி3யை மேலே கொண்டுட்டு வரணுங்கக்கூடிய நல்ல எண்ணம் கொண்டவங்க கண்டிப்பாக வந்து ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சொல்லப்போனால் 12,90,000 உறுப்பினர்கள் சார்பாக அன்போடு நான் கேட்டுக்கிறேன். இப்போது சிவகுமார் 18/3/2025 ஒரு நண்பர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. சார், 4 குடும்பத்தில் இருக்கிறவங்கள 4 பேரை நான் சேர்த்து விட்டோம், தினசரி சண்டை சார் எங்களுக்கு வந்து, அதனால் வந்து எனக்கு என்னால் முடியலை, உடனடியாக அந்த பணத்தை கொடுக்க சொல்லுங்கள், நான் வந்து எப்படியாவது அவங்களுக்கு கொடுத்துட்றேன், என் கையில் காசு இருந்தால் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறார் நண்பர் அவர்களே. சிவகுமார் அவர்களே, கண்டிப்பாக உங்களுடைய நல்ல என் லட்சியத்துக்கு பாராட்டு. ஏன்னா நீங்கள் நல்லது நல்லா இருக்கிறது மட்டும் இல்லாமல் 4 பேரை வாழ வச்ச இப்போ உங்களுக்கு அந்த பொறுமை வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா 4 குடும்பத்தை வாழ வச்ச ஒரு விஷயம் வந்து நீ உங்களுக்கு மட்டும் இல்லை, அது my v3 MD சக்தி ஆனந்தனுக்கும் அது பொருந்தும். அது மாதிரி இல்லாமல் 12,90,000 பேர் இப்போ வந்து கரண்ட் மெம்பர்ஸ் இருக்காங்க. டோட்டல் மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 69 லட்சம் மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் யூடியூப்பில் வந்து நிறைய வந்து நெகட்டிவ் தாட் இப்போ வந்து போட ஆரம்பிச்சிருக்கிறீங்க. நிறைய பேர் நண்பர்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் யாரையும் குறை சொல்லல, அவங்க என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய பிரதர்ஸ். ஓகே, இப்போ நான் என்ன சொல்றேன்னா பாசிட்டிவாக தான் நான் திரும்பவும் சொல்ல வரேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இனி EOW complaint வந்து ஒரே தீர்வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு யோசிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா நம்ம அரசை மதிக்கிறோம், அரசு சார்ந்த துறையை மதிக்கிறோம், EOW அதிகாரிகளை மதிக்கிறோம், காவல்துறையை மதிக்கிறோம், நீதியரசர் அவர்களையும் மதிக்கிறோம். EOW அதிகாரிகள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்கள் கேஸை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இது தீர்வு இல்லை, நீங்கள் கேஸ் எடுத்தீங்கன்னா 5 வருஷம் 10 வருஷம் எங்களுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நினைக்கிறத நான் வந்து இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். அந்த my v3 MD Sakthi Anandan ஃபேமிலிக்கு இந்த வீடியோ கொண்டு போய் நம்ம சேர்த்துருவோம், கண்டிப்பாக சேர்த்துருவோம், அதில் மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. இப்போ சிவகுமார் சொன்ன மாதிரி 4 பேர் நான் சேர்த்து விட்டேன், 4 குடும்பத்தில் டெய்லி எங்கள் வீட்டில் வந்து திட்டிட்டு போகிறாங்க, சண்டை போட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கொண்டு போய் காட்டுங்க. நான் சொல்கிறேன் அன்பர்களே, உங்களுக்காக அவர் கஷ்டப்பட்டிருக்காரு. இவர் வந்து இன்னொருத்தர்ட்ட ஜாயின் பண்ணி அவர் மூலமாக கட்டியிருப்பார். இது சங்கிலி தொடர் மாதிரி இந்த கம்பெனி வருது. இதன் அடிப்படையில் வந்து இப்போ கிட்டத்தட்ட 2600 கோடி வந்து மக்கள் முதலீடு பண்ணியிருக்கிற அடிப்படை 2300 கோடிக்கு மேலே வந்து மக்களுக்கு கொடுத்துட்டதா சொல்லி வெளிப்படையாக வந்து எம்டி சக்தியானந்தன் சொல்லியிருக்கிறார். இன்னும் இருக்கிறது 300 கோடி தான். அதையும் வந்து இப்போ வங்கியில் வந்து முடக்கி வச்சிருக்கிறாங்க EOW அதிகாரிகள் சில காரணங்களால். அதுவும் சரி பண்ணதுக்கு அப்புறம் அந்த பணத்தை எடுத்து உங்ககிட்ட தானே கொடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு லட்சியம் ஒன்று இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் எல்ஃபின் எல்காம், IFS நிறுவனம், ஆருத்ரா நிறுவனம், PSCL நிறுவனம், ராகத் பஸ் சர்வீஸ், இவங்களோட MD எல்லாம் வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. நிறைய நாட்டை விட்டு ஓடிட்டாங்க, அதர் ஸ்டேட்டுக்கு ஓடிட்டாங்க, அதர் கண்ட்ரிக்கு ஓடிட்டாங்க. ஸோ நம்ம எம்டி சக்தியானந்தன் இப்போ கோயம்புத்தூரில் இருக்கிறாரு. அது ரிலாக்ஸேஷன் பெயில் போட்டிருக்கிறாரு. 15 நாளைக்கு ஒருத்தர கையெழுத்து போட சொல்றீங்களா, ஒரு மாதத்துக்கு ஒருத்தர் கையெழுத்து போட சொல்லுங்கள், 2 மாதத்துக்கு ஒருத்தர் கையெழுத்து போட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரசை வந்து வேண்டி கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு இது ஹியரிங் வரும்போது அவருக்கு வந்து 3 மாதம் ஆக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு செய்திகள் இருக்குது. இதை எக்ஸ்டெண்ட் பண்ண எக்ஸ்டெண்ட் பண்ண அவர் தரப்புலேருந்து உள்ள பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணி கம்பெனி மீண்டும் திறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சா கண்டிப்பாக முடியும். நம்மளுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய எனர்ஜி லெவல் இருக்குல்ல, நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கமெண்ட்ஸில் வந்து sir I love my V3, my vote for my V3, உங்களை நம்பி நாங்கள் இருக்கிறோம். நோ நோ நோ, எல்லாத்துக்கும் அவன் தான் பொறுப்பு. அவன் நினச்சா ஆட்டி உடைக்கிறதா எல்லாமே அவனுடைய செயல். ஸோ நம்ம வந்து பொம்மலாட்டம் நடத்துகிற ஆட்டி வைக்கிறவன் ஒருத்தவன் ஆடிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ யூடியூபர்ஸ் நெகட்டிவாக நீங்கள் போட்டுக்கிட்டு இருந்தாலும் நண்பர்களுக்கு நான் ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன். பாசிட்டிவாக நீங்கள் போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன். நம்ம வந்து my V3க்கு நமக்கு எந்த விதமான டச்சும் கிடையாது. நான் வந்து மெம்பர்ஸும் இப்போ இல்லை. ஏன்னா மக்களுக்காக நம்ம வந்து செயல்படக்கூடிய இந்த நம்ம T2 channel வந்து கண்டிப்பாக நானும் அந்த திறந்துட்டாக்கா இப்போ கம்பெனி ரன் ஆச்சுன்னா நான் உங்களில் நான் ஒரு பெரிய ஷேர் கொடுத்து நான் வாங்கலான்றேன். நானும் மெம்பர் ஆகுவேன். என்னுடைய ஃபேமிலியில் கிட்டத்தட்ட ஒரு 10 பேரில் ஒரு 20 பேரில் ஒரு 100 பேரில் மெம்பர் ஆக்குவேன் அப்படிங்கிறத உங்களுடைய ஆதரவோட நான் இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன் நண்பர்களே. இனி EOW complaint நமக்கு தீர்வா அப்படின்னு சொன்னாக்கா EOW அதிகாரிகள் நமக்கு கண்டிப்பாக நல்லது தான் செய்வாங்க, அரசும் நல்லது தான் செய்யும், நீதி அரசும் நல்லது தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் கூட நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம வந்து கம்பெனி கிட்ட போய் நம்ம எதுவுமே கேட்க முடியாது. அதாவது நீதி அரசரையும் இப்போ EOW அதிகாரிகள்கிட்ட தான் நம்ம கேட்க முடியும். எப்போ தீர்வு கொடுப்பாங்க, எப்போ கேசஸ் நமக்கு ஹியரிங் வரும் அப்படிங்கக்கூடிய அந்த வெயிட்டிங்கில் தான் இருக்க முடியும். கம்பெனி கிட்ட நம்ம போக முடியாது. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்களா நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ எனிவே எப்படியா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் நம்ம படி அளக்கக்கூடிய மிகப்பெரிய காட் அவர் வந்து மனசு வச்சா மட்டும்தான் இது நடக்க முடியும். தமிழ்நாடு அரசும் EOW அதிகாரிகள், காவல்துறை, இன்னும் சொல்லப்போனாக்கா நீதியரசர், இவங்க எல்லாமே இவர் வந்து நிரபராதின்னா நிரபராதின்னு கொடுக்கட்டும். அப்படி குற்றமாக உள்ளவர் அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமாக தண்டிக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. நான் அதுக்கும் சொல்லிடுறேன், சப்போர்ட்டிவாக நான் அவர் பேசுகிறேன், அதே சமயம் நான் ஆன்டியாக பேசுகிறேன். காரணம், தப்பு செஞ்சவங்க தண்ணி குடிச்சு தான் ஆகணும், உப்பு தின்னவங்க தண்ணி குடிச்சாகணும்னு சொல்லி பழமொழி சொல்லுவாங்களா. அதனால் யார் தவறு செஞ்சாலும் தண்டிக்கப்படணும், அது மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. இருந்தாலும் கூட பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த 12,90,000 பேருக்கும் விடிவு பிறக்கணும்னு சொன்னாக்கா my V3 மீண்டும் எழுந்து வந்தால் தான் மட்டும்தான் இது ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் உங்கள்கிட்ட இந்த வீடியோ முடிக்கிறேன். அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடந்துச்சுங்கிறத டாப் டாப்பாக புட்டு புட்டு வைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களை புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.